ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க எக்ஸல். யார் வண்டின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் வண்டி. வண்டி ஆஃப் ஆகி நின்றுச்சுங்களாமா, வண்டி ஓடலையாமா. டோ பண்ணி விட முடியுமான்னு பார்த்தாரு. நானும் டோ பண்ணி விட்டு பார்க்குறேன். எனக்கு அது முன்ன பின்ன பண்ணதில்லை, எனக்கு தெரியல எப்படி டோ பண்ணுறதுன்னு. சரி நான் வண்டி கொடுங்க, நான் தள்ளிட்டே ஒர்க் ஷாப் கொண்டு போய் ஒர்க் ஷாப் விட்டு என்ன பிரச்சனையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். டூ வீலர் ஒர்க் ஷாப் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு ஆசை டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சிடலாமான்னு. ஆனால் எப்படி வேலை பார்க்கன்னு தெரியாது. நீங்கள் எப்படிங்க போய் கற்றுக்கிறது டூ வீலர் வேலையெல்லாம்? அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க ஒர்க் ஷாப் போய் பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டூ வீலர் வந்து கீர் வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒர்க் ஷாப் வைக்கணும்னு ஒரு ஆசை. அது எப்படி வேலை கற்றுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேலை தெரியாது, தெரியாமல் எப்படி ஒர்க் ஷாப் வைக்கிறது? ஓகேங்க, இதை பார்த்து ரெடி பண்ணிவிட்டு மாமனார் போய் ஒரு டீயாவது வாங்கி கொடுத்துட்டு எம்பட வண்டி எடுத்துகிட்டு வரேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை, ப்ளக்கு தான் போயிருந்துச்சுங்க. ப்ளக்கை மாற்றிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாச்சு. எப்பா அவர் வண்டி ஓட்டிட்டு முதல் முறையாக எக்ஸல் ஓட்டுங்கன்னு ஒரு மாதிரியாக இருக்குது. உங்கள் அப்போ வண்டி எடுத்துட்டு வந்தது சோக்கு தான் மாறி இருந்தது.
சரி சரி, நான் அதான் ஃபோன் பண்ண நீங்க எடுக்கல.
போட்டு விட்டாச்சு.
அப்புறம் அம்மா கூப்பிட்டு கேட்டேன். வந்துட்டா அப்படின்னா
எப்படித்தான் அந்த வண்டி ஓட்டுறாரா எப்பா சாமி, கொஞ்ச தூரம் ஓட்டுறதுக்கே என்னால முடியல.
அவருக்கு மட்டும்தான் ஓட்ட முடியும் அந்த வண்டியை.
ஏ ஏ ஏ
அம்மாச்சி அம்மாச்சி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு சின்ன அப்டேட்டுங்க.
சோப்பு தான் ஏதோ போயிருந்துச்சாமா.
என்னம்மா என்னம்மா
கொண்டா
கொண்டா,
கொண்டா
இது என்னம்மா கொண்டாடுது?
கொண்டா
சரி குட்டி,
கொண்டா.
என்னம்மா கொண்டு வா கொண்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏதாவது எப்படி வீடியோ போடுறேன்னு ஏதாவது வீடியோ போடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், அந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். அஞ்சாமி பாய் சொல்லு. பாய்.
பாய் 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 பாய்
ஐ என்னை தள்ளிட்டுற
பாத்துங்க,
பயந்துட்டேன். எப்படி சொல்ல? பயந்துட்டேன்.
பாய்.
பார்த்து தண்ணி குடி.